கணவாய் தூக்கு.
பழக்கம் கைக்கிட்ட திரும்பி தலையை மாத்திட்டல.
என்ன அதான்.
பன்றி.
அந்த பக்கம் போ. அந்த தலையை
காட்டு பன்றி.
வாங்கி காட்டுங்க.
மச்சான், இந்தாட்டு மச்சான். அஞ்சு கனவா.
பாய் மூணு கனவா பிடிச்சாரு.
சீ.
என்ன அதான்.
ஓ, புடிச்சு போடு, புடிச்சு போடு. என்னையா சொல்லியிருக்கேன். பிடிச்சு போகுது.
அதில் உட்காந்து எடுக்கணும்.
நம்ம பக்கத்துல போனா இந்த பள்ளம் சரிஞ்சு வரும்.
எல்லாரும் பிடிச்சாச்சு, இப்போ நான் தான் பிடிக்கும்.
கொண்டு வா, மேல கொண்டு வா.
உடனே கச்சா வேணும் மச்சானுக்கு. பொறுக்க மாட்டான். கனவா கொழுத ஒன்று கச்சா வேணும்.
கயிறை கூடாங்க. இங்க கயிறு
மாமா, தட்டு.
ஏத்த தூக்காத மச்சான் கணவாய.
இங்க காட்டு போட்டான்.
கணவாய் தூக்கு.
பழக்கம் கைக்கிட்ட திரும்பி தலையை மாத்திட்டல.
இங்க பாருங்க மகளே, செல்லு ஃபுல்லாக மையாயிட்டு.
சந்தோஷமா இருக்கும்.
ஏ போதுமா? ஆட பண்டாரம், செல்லு ஃபுல்லாக மையி, வல்லம் ஃபுல்லாக மையி, மூஞ்சி ஃபுல்லாக மையி. இங்கே பாருங்க மக்களே, வாங்க, வல்லம் ஃபுல்லாக மையாயிட்டு. எப்படில?
கொல்லு கொல்லு கொல்லு, கைத்த வீசு.
எப்படி மச்சான் இது? இப்போ மச்சான், இப்போ விவேஸ்க்காக என் மூஞ்சி
இன்ன வரை அந்த சப்பை எனக்கு தெரியல, இன்ன வரை.
நேரா செல்லதுக்கு பாருல.
இப்போ என் மூஞ்ச இப்போ காட்டுறேன், இப்போ பாரு. இப்போ என் மூஞ்ச காட்டுறேன், விவேஸ்க்காக காட்டுறேன்.
அவங்க அன்னைக்கு ஒரு நாள், முன்னாடி ஒரு நாள் நீங்க
அதான் வந்து வரல.
லேசா
ஏ காட்டு காட்டு காட்டு, காணவே காட்டு.
பாய் நீங்க கனவு வெட்டும் போது.
மகளே பாருங்க, இங்க பாருங்க. பட்டை மச்சான் பிடிச்ச கனவைய மூஞ்சில மை அடிச்சு வச்சுட்டான் மச்சான்.
இல்லை சார், மக்களே, இந்த வேலை பண்ணல.
மச்சானுக்கு மனசு ஆறிட்டு பாருங்க, எந்த அளவு மை அடிச்சுட்டு பாரு.
விதி, அது விதியுமா?
நம்ம இந்த ஸ்டாண்டை வச்சு நம்ம வந்து இப்போ வீடியோ எடுத்துருந்தோம். மச்சான் வச்சு சலாப்புன்னு அடிச்சு விட்டான். அப்போ அழகா இருக்குதா?
ஒன்றும் கிடையாது.
இப்படிதான் மக்களே, நம்ம வந்து கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்துச்சுன்னா வந்து மைய அடிச்சு விட்டுரும்.
கனவு வெட்டும் போது ஏன் செல்ல அடிச்சு விட்டுச்சு?
இன்னைக்கு வந்து ஒரு அஞ்சு கனவா. நான் மட்டும் தான் இன்னைக்கு கனவா பிடிச்சதில்ல. சரி, எல்லாருமே கனவா பிடிச்சாச்சு.
எல்லாரும் கனவா பிடிச்சாச்சு.
ஆமா.
நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம கொம்புதுரை மீனவன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
யாரு செல்ஃபி எடுத்துட்டு ஒரு ஆளு.